ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, ஒரு INSTAGRAM ஐடியிலேருந்து ஒரு கஸ்டமரை வந்து ஃபுல் பேக்குன்னு சொல்லிட்டு ஒரு செவன் ட்ரிபிள் நைனுக்கு வந்து ஒரு ஒரு சிஸ்டம் வந்து வாங்கியிருக்காங்க. பர்ச்சேஸ் பண்ணி ரன்னிங் ஆகிட்டு இருக்கும் போதே ஃபால்ட் ஆகிடுச்சு, உள்ளேருந்து புகை வந்துருச்சு, ஒரு மாதம் தான் ஆகுது வாங்கி அப்படின்னு சொல்லி கஸ்டமர் வந்து நம்ம சிஸ்டம் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாரு. சிபியூ மட்டும் என்ன ஃபால்ட்டுன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் அசம்பிள் பண்ணியிருக்காங்க. பவர் சப்ளைலாம் பார்த்தீங்கன்னா இருக்கிறத வந்து ஓன் அசம்பிள் ஆகிட்டுக்கு லோக்கல் க கெப்பாசிட்டர் யூஸ் பண்ணி ஒன்றுமே இல்லை, இருக்கிற இருக்கிற சீப்பாக முடிக்கிறதுக்காக எல்லாமே வந்து லோக்கல் ப்ராடக்ட் போட்டு அசம்பிள் பண்ணியிருந்தாங்க. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, முடிஞ்ச அளவு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்லைன் பர்ச்சேஸ் வந்து ஸ்டாப் பண்ணுங்க. எல்லாத்தையும் நான் வந்து குற்றம் சொல்லலை, ஆனால் சில பேர் வந்து நிறைய ஏர்னிங்ஸ் நிறைய சம்பாதிக்கிறதுக்காக ப்ராடக்டோட வேல்யூவை கம்மி பண்ணிடுறாங்க. நம்ம வந்து இதில் என்ன பார்க்க வேண்டிய மெயினானா, நம்ம முக்கியமான கான்டாக்டு, ஓகேங்களா, முக்கியமான டாக்டர் சேவ் பண்ணி வைப்போம். இதை நம்பி ரன்னிங் ஆகிட்டு இருக்கும் போது ஹார்ட் டிஸ்க் ஷார்ட் ஆகி ரேம் போயிடுச்சு, இந்த மாதிரி ஏகப்பட்ட இஷ்யூ வரும். இப்படி வரும்போதே நம்ம டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து கிடைக்காம போகலாம், ஃபோட்டோஸ்லாம். அதனால வந்து இது மாதிரி முடிஞ்ச அளவு லோக்கல் ப்ராடக்டாக வாங்காதீங்க, ஆன்லைனை வந்து கொஞ்சம் தவிர்க்க பாருங்க, ஓகேங்களா. இது எப்படி சரி பண்ணுறதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன ஃபால்ட்டுன்னு பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்கை பாருங்கள், டபுள் செட்டை போட்டு ஒட்டி வச்சுருக்கானுங்க. என்னென்னமோ கனெக்டர்லாம் ஓப்பன்லேயே இருக்குது. ஒழுங்காக ஸ்க்ரூ கூட பண்ணல, எல்லாத்துலேயும் சும்மா லூஸாக ஆடுற மாதிரி ஸ்க்ரூ பண்ணி விட்டுருக்கானுங்க. இதில் பவர் சப்ளை நம்ம கழட்டி பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூலிங் ஃபேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெப்ரானிக்ஸ் கம்பெனியில் வந்து ஃபேன் போட்டிருக்கானுங்க. மவுஸு வந்து பவர் எக்ஸ்னு ஒரு கம்பெனிலேருந்து பார்ட் பார்ட்டாக எது ஒவ்வொரு பிராண்டில் ஒவ்வொரு ப்ராடக்ட் வந்து கொடுத்து காம்போன்னு போட்டிருக்கானுங்க. இதில் மெயினாக பார்க்க வேண்டியது என்னென்னா, எல்லா கனெக்டருமே ஒரே சேமாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்க ஒருத்தர் கழட்டி பார்க்கணுன்னா இதான் மார்க்கர் ஸ்கெட்ச் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. எந்தெந்த கனெக்டரில் நம்ம கழட்டோம்னு சொல்லிட்டு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா முக்கியமானது நீங்கள் கனெக்டர் டோட்டலாக டேமேஜ் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான்.
ஓகே, இதில் என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். ஏற்கனவே ஒயர் லென்த்தாக இருக்குன்னு சொல்லிட்டு கண்ட இடத்துல பின்னி ஒரு டேக் கூட அடிக்காமல். ஆனால் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த லோக்கல் ப்ராடக்ட்டை வந்து விரும்புகிறதுக்கு முதல் காரணம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் லோ ப்ரைஸில் கொடுக்குறாங்க. இப்போ ஒரு நார்மலாக ஒரு சிஸ்டம் எடுக்கணும்னா எப்படி வச்சாலும் இருபதாயிரம் முப்பதாயிரம் தேவைப்படுது. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேப்டாப்பை விட ரேட்டு கம்மியாக ஒரு ஏழாயிரரூவா, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுன்னு ஒரு ஆஃபர்னு சொல்லிட்டு இந்த இது மாதிரி சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ வந்து மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஏழாயிரம் ரூபாய்க்கு டோட்டலாக ஒரு செட்டப்பே கிடச்சிருது, நம்ம வாங்கிடலான்னு சொல்லிட்டு வாங்கிடுறாங்க. ஆனால் அது வாங்கினா தான் தெரியும் அதோட நிலமை என்னென்னு. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஏதாச்சும் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட டவுட் இருந்தால் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி கிளியர் பண்ணிக்கலாம். இந்த இதில் ஓப்பன் பண்ணுறதுல மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அலுமினியம் மாட்டுக்கு. நீங்கள் கையை வச்சு அழுத்தினா கூட மொத்தமாக கட் ஆயிரும் மாட்டுக்கு. இதில் செக் பண்ணதில் என்ன ஃபால்ட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேனுக்கு போகிற, அதாவது சாரி மெயினான வோல்ட்டு வந்து இதுலேருந்து போகும் டுவெல் வோல்ட்டு. அந்த டுவெல் வோல்ட்டு கெப்பாசிட்டர் வந்து வெடிச்சிருக்கு. வெடித்து அதுலேருந்து வந்த ஸ்மோக்கு தான் வந்து புகை வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க கஸ்டமர் வந்து. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த கெப்பாசிட்டர்லாம் சேஞ்ச் பண்ணலாம், சேஞ்ச் பண்ண போகிறோம். இந்த ஸ்மோக் வர காரணம் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து ஃபால்ட் வந்து பவர் சப்ளை அதிகமாக வர்றதுனால இருக்கலாம். ஆனால் இப்போ இந்த செட்டில் வந்து பர்டிகுலரான செட்டில் வந்து ஃபால்ட் வந்ததுக்கு முதல் காரணம் இதில் கொடுத்துருக்க கெப்பாசிட்டர் தான். இருக்கிறதே லோ ப்ரைஸ் கெப்பாசிட்டரு. ஏன் இப்படி தராங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இப்போக்கி ஒரு ஒரு சிஸ்டம் வந்து டெலிவரி பண்ணுறாங்கன்னா ஒரு ஏழு எட்டு கெப்பாசிட்டர் யூஸ் பண்ணுவாங்க. இந்த பவர் சப்ளைல ஏழு எட்டு கெப்பாசிட்டர் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு கெப்பாசிட்டியில் ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா வந்து ஒரு லாபம் வைக்கிறாங்கன்னா அவங்க நூறு பீஸு இரநூறு பீஸு ஆயிரம் பீஸுன்னு தயாரிக்கும் போது அது வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு அவங்களுக்கு ஒரு ப்ராஃபிட், அதுலேருந்து ஒரு ப்ராஃபிட் எடுக்கிறாங்க ப்ராஃபிட் எடுக்கிறாங்க. அதுக்காக தான் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேலை பண்ணுறது. ஒவ்வொரு பிராண்ட் கெப்பாசிட்டர்லாம் வந்து ஒரு ரேட்டு ஒரு ரூபா ரெண்டு ரூபா இன்க்ரீஸ் ஆகிறதுக்காக அவனுங்க வந்து பார்த்திங்கன்னா இப்படி லோக்கல் கெப்பாசிட்டர் போகிறதுனால தான் இந்த மாதிரி ஃபால்ட் வந்து வருது. என்னை பொறுத்து வாங்கும் போது நீங்கள் செலவு பண்ணாமல் ஒரு நல்ல சிஸ்டமாக வாங்குறது வந்து பெட்ரு. இது நம்ம இப்போ ஃபுல்லாக கெப்பாசிட்டர்லாம் மாற்றிட்டு செட்டு வந்து ஃபிட் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கெப்பாசிட்டி எல்லாமே சேஞ்ச் பண்ணியாச்சு. சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் லைக்கும் தான் வந்து எங்களுக்கு வீடியோ போட வந்து என்கரேஜாக இருக்கும். நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மார்க்ஸை வச்சுட்டு நம்ம எல்லா ஒயர் லைனையும் வந்து ஃபிட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நம்ம பவர் சப்ளை கேபிளை கொடுத்து ஆன் பண்ணி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லைட்டு பிளிங்க் ஆகிட்டு ஆஃப் ஆகிடும், மவுஸ்லேயே லைட் எரியாது. இப்போ நம்ம செக் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா பவர் சப்ளை கரெக்டாக இருக்குது, மவுஸில் லைட் எரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திப்போம்.